السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. பாரக்கல்லா ஃபீக்கும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தில் முதல் பாடமாக அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் ஃபி தௌ இல் கிதாபி வஸ்ஸுன்னாஹ் என்ற பாடநூலிலிருந்து கிதாபு தஹாரா தூய்மை என்ற புத்தகத்தில் நான்காவது ஏழாவது பாடமாகிய அல் பாபு சாபி ஃபில் குஸ்ல் குளிப்பு தொடர்பான பாடத்தில் அல் மஸ்அலத்து சாலிசத்து மூன்றாவது சட்ட விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். மூன்றாவது சட்ட விளக்கம் அல் அக்சாலுல் முஸ்தஹப்ப, முஸ்தஹப்பான விருப்பத்திற்குரிய குளிப்புகள். முஸ்தஹப்பில் சுன்னா, அதாவது நபி அவர்கள் செய் வளமையாக செய்தவைகளும் இடம்பெறும், செய்தால் செய்தாலும் செய்யாவிட்டாலும் பிரச்சனை இல்லை, விரும்பினால் செய்யலாம் என்ற முஸ்தஹப்பான நிலையும் அங்கு இடம்பெறும். விரும்பினால் செய்யலாம், விரும்பினால் விடலாம் என்ற நிலையையும் இந்த அல் அக்சாலுல் முஸ்தஹப்பா என்ற பகுதி எடுத்துக்கொள்ளும். இதற்கு முந்தைய வகுப்பில் அக்சாலுல் வாஜிபா அல் அக்சாலுல் வாஜிபா தகத்தம பயானுல் அக்சாலில் வாஜிபத்தி, இதற்கு முந்தைய பாடத்தில் கடமையான குளிப்புகளின் விளக்கம் சென்று விட்டது, முன்னாலே படித்து விட்டோம். எப்போது குளிப்பு கடமையாகும். வஅம்மா அல் அக்சாலுல் மஸ்னூனத்து வல் முஸ்தஹப்பத்து, இந்த பாடத்தில் நாம் படிக்க இருப்பது சுன்னாவான முஸ்தஹப்பான குளிப்புகள். குஸ்லுக்கு பன்மை அக்சால், குஸ்லுக்கு பன்மை அக்சால்.
பார் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஃபஹிய முஸ்தஹப்பான ஸுன்னாவான முஸ்தஹப்பான குளிப்புகள் என்னென்ன? ஒன்னாவது, அல் இக்திசாலு இந்த குல்லி ஜிமாஇன், ஒவ்வொரு உடலுறவின் போதும் குளிப்பது முஸ்தஹப்பாகும். லிஹதீசி அபி ராஃபிஇன் அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதற்கு ஆதாரமாக அபு ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இருக்கிறது. அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான தாத்த லைலத்தின், ஒரு நாள் இரவிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். யக்தசிலு இந்த ஹாதிஹி, இந்த ஒரு மனைவிடத்துல சென்ற பிறகு குளிக்கக்கூடியவர்களாகவும், வ இந்த ஹாதிஹி, இந்த இன்னொரு ம மற்றொரு மனைவிடத்துல சென்ற சென்று விட்ட பிறகு குளிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஃபகுல்து, நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அலா தஜஅலுஹு வாஹிதா, ஒவ்வொரு டைம் நீங்க குளிச்சிட்டு இருக்கிறீங்களே அதை ஒன் டைமா நீங்க வந்து ஆக்கி கொள்ள வேண்டாமா? அந்த குளியலை ஒன்றாக நீங்கள் ஆக்க வேண்டாமா, ஆக்கக்கூடாதா என்று நான் கேட்டேன். கால, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹாதா அஸ்கா, இது மிக தூய்மையான நிலை, வ அத்யபு, மிக சுத்தமான நிலை, வ அத்ஹர், எல்லாத்துக்கும் ஏறத்தாழ நெருக்கமான அர்த்தம் தான், தூய்மை, அத்ஹர் சுத்தம். இவ்வாறு ஒரு மனைவிடத்திலே உடலுறவு கொண்ட பிறகு மீண்டும் மற்றொரு முறை உடலுறவு கொள்ளக்கூடிய சமயத்தில் இரண்டு உடலுறவுக்கு இடையில் குளித்து கொள்வது அஸ்கா வ அத்யப் வ அத்ஹர், மிக பரிசுத்தமான, மிக தூய்மையான, மிக நல்ல நிலையாகும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் ரவாஹு அபூ தாவூத், இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லா பிரகம் இருநூற்றி பதினாறாவது இலக்க ஹதீஸில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வபுனு மாஜா, இப்னு மாஜா ரஹிமஹுல்லா ஐநூற்றி தொண்ணூறாவது இலக்கத்தில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வஹஸ்ஸனஹுல் அல்பானியு ரஹிமஹுல்லா, இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸ் ஹசன் தரத்தில் உள்ளது என்று கூறியிருக்கிறாங்க. எதில் சொல்லியிருக்காங்கன்னா சஹீஹு இப்னு இப்னு மாஜா இப்னு மாஜா சஹீஹ் இப்னு மாஜா என்ற புத்தகத்தில் ஷேக் அல்பானி ரஹ்மஹுல்லா இது ஹசன் தரத்தில் உள்ளது என்ற செய்தியை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அலம். வேற முஹத்தீஸின்கள் இந்த ஹதீஸ் தொடர்பாக வேற கருத்துகள் இருப்பது தெரிய வந்தால் இன்ஷா அல்லாஹ் பின்வரக்கூடிய வகுப்புகளை நம்ம தெரியப்படுத்துவோம் தெரியப்படுத்துவோம். நாம் ஏற்கனவே துருசுல் லுகால படித்த ஒரு ஹதீஸ் தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம் என்ற ஹதீஸ் வந்து முஹத்தீஸின்கள் தஈஃப் என்ற கருத்தை முன்வைக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு வகுப்புல நாம் இந்த தஈஃபான ஹதீஸ்கள் என்னென்ன படிச்சிருக்கோம் என்ற ஒரு பட்டியலை போட்டு அது ஒரு பாடமாக நடத்துவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உதவி செய்வானாக. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இந்த ஹதீஸின் அடிப்படையில் குளிக்க விரும்பக்கூடியவங்க இரண்டு அதாவது இரண்டு உடலுறவு நிலைகளுக்கு மத்தியில் குளிக்க விரும்பக்கூடியவங்க குளிப்பது சுன்னாவாக இருக்கிறது. குளிக்காமலும் இருக்கலாம், கஷ்டமா இருக்குன்னா குளிக்காம இருக்கலாம். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நாம தெளிவுபடுத்திக் கொள்வோம். சிலர்கள் அல்லது பலர்கள் நம்மகிட்ட டவுட்டாக கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான், எங்கள் வீட்டு பெண் அவங்க பலவீனமானவர்களாக தலைவலி உள்ளவங்களாக இருக்கிறாங்க, அடிக்கடி குளித்தால் அவங்களுக்கு வந்து தலைவலி வந்து விடுகிறது, ஆனால் எனக்கோ தேவை இருக்கிறது, என்ன செய்வது என்ற கேள்வியை கேட்டிருந்தாங்க. மார்க்க அறிஞர்கள் எப்போது குளித்தால் எனக்கு தலைவலி வந்துவிடும், நோய் வந்துவிடும் என்று பயம் ஏற்படுகிறதோ தாராளமாக தயம்மம் செய்து கொள்ளலாம் என்ற வழிகாட்டுதலை குர்ஆன் மற்றும் ஹதீஸை ஆதாரம் வைத்து கூறுகிறார்கள். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்ஆஹா என்ற வசனத்தை அடிப்படையாக காட்டி கூறுகிறார்கள். அல்லாஹ் அலம். இன்னொரு மனிதர் கூட என்ற டவுட்டாக கேட்டாங்க, திருமணமா திருமணமான சமயத்தில் அடிக்கடி குளிப்பது தொடர்பாக. அப்போது அவங்களுக்கும் இதே கருத்தை அறிஞர்கள் சொன்ன கருத்தை தான் நம்ம சொன்னோம். அவங்க ரொம்ப அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஒரு தெளி அதாவது உள்ள மகிழ்வு அவங்களுக்கு ஏற்பட்டது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது உஸ்தாத், உள்ளாட்டி எனக்கு ரொம்ப கஷ்டம், இதனால் என்னுடைய வீட்டாருக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டமாக இருந்தது என்ற கருத்தை தெரிவித்திருந்தார்கள். எனவே முஸ்தஹப் விரும்பத்தக்கது, குளிப்பதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க, நான் ஒரு அஸ்கா வாத்தியப் வாத்துஹரா நிலையை நான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க மாஷா அல்லாஹ் பாரக்கல்லா ஃபீக்கும், அவங்க இரண்டு செயல்களுக்கு மத்தியில் குளித்து கொள்வது முஸ்தஹப். சுன்னாவான இரண்டாவது குளியல் அல் குஸ்லு லில் ஜுமாஅத்தி, ஜுமாவிற்காக குளித்தல்.
லிகௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதற்கு ஆதாரமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி இருக்கிறது. இதா ஜாஅ அஹதுகு அஹதுகுமுல் ஜுமஅத, ஜாஅ உடைய ஃபாயில் அஹது, அஹதுன்னு வாசிக்கணும். இதா ஜாஅ அஹதுகுமுல் ஜுமஅத, உங்கள் ஒருவர் ஜுமா தொழுகைக்காக வந்தால் ஃபல்யக்தசில், அவர் குளித்து கொள்ளட்டும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்ப நபி அவர்களை கட்டளைக்கு இணங்க ஜுமா தொழுகைக்காக குளிப்பது சுன்னா, சுன்னா நல்ல ஒரு சுன்னா. எனவே தாயாக உள்ளவங்க ஆண் மகனை இந்த ஹதீஸை சொல்லி பயன்படுத்தணும். மகனே, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக குளிப்பது சுன்னா. குளிக்கும் முறை இப்படி மகனே, குளிப்பதற்கு முன்னாக முன்பாக ஜுமா தொழுகைக்காக நான் குளிக்கிறேன் என்ற நீயத்தை உள்ளத்துல ஏற்படுத்தி கொள்ளுங்க. அதுக்கடுத்து தொழுகைக்காக ஒது செய்வதை போல பிஸ்மில்லா சொல்லி ஒது செய்யுங்க. அப்புறம் தலையில தண்ணி ஊற்றுங்க. தலைமுடியில தடை முடிகளில் தண்ணீர் படுகின்ற அளவுக்கு தலையை நல்லா தேய்த்து விடுங்க. அதன் பிறகு வலது பக்கம் இடது பக்கம் அப்புறம் உடல் முழு முழுவதுமாக ஊற்றுங்க. இப்படி குளிங்க என்று அந்த குளிக்கும் முறையை சொல்லி கொடுக்கணும். ஒரு தாய் சின்ன பிள்ளையிலிருந்தே சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு மாஷா அல்லாஹ் கடமையான குளிப்பின் விவரமும் தெரிஞ்சிடும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுக்கு, வயதுக்கு வந்த ஆண் பெண் பிள்ளைகளுக்கு குளிப்பின் முறையே தெரியலை. அதற்கான மிக முக்கிய காரணம் அவர்களுக்கு பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை, பெற்றோர்களுக்கும் இந்த குளிப்பின் முறை தெரியவில்லை. ஆகவே இதற்கு முந்தைய பாடங்களில் குளிப்பின் முறையை நம்ம விவரித்திருக்கின்றோம். அதை திரும்பவும் படித்து பார்த்து உங்க பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்க. வஹுவ ஆகிதுல் அக்ஸாலில் முஸ்தஹப்ப, வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக குளிப்பது முஸ்தஹப்பான குளிப்புகளில் மிக உறுதியாக மிக உறுதியாகிவிட்ட குளிப்பாகும். சுன்னா முஅக்கதான்னு சொல்லுவாங்க. சுன்னா முஅக்கதா அப்படின்னு சொன்னா உறுதியாகிவிட்ட சுன்னா. இந்த சுன்னாவை செய்வது ரொம்ப உறுதி, உறுதியாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த நபி அவர்களுடைய கட்டளை இது. ஆனா விட்டுட்டா குற்றம் கிடையாது. இப்போ குளிக்க முடியல, சிரமம் ஆயிடுச்சு, நோயாளி ஆயிட்டாங்க, நோயாளி ஆயிட்டா தைமம் செய்து கொள்ளலாம், இந்த மாதிரியான காரணங்கள். அல்லது அசால்ட்டாகவே இருந்து குளிக்கலை ஆனால் போயிட்டாங்கன்னு சொன்னால் அதனால குற்றவாளி ஆக மாட்டாங்க. ஆனால் குளித்தால் நன்மை உண்டு. நபி அவர்களுடைய கட்டளைக்கு இணங்கி செயல்பட்ட காரணத்தினால் அதற்கு நன்மை உண்டு. மூன்றாவது சுன்னாவான குளியல் அல் இக்திசாலு லில் ஈதைன், இரண்டு பெருநாளிற்காக குளித்தல்.
பெற்றோர்கள் பிள்ளைகளை பெருநாள் அன்று குளிக்குமாறு சொல்லும் போது ஆண் பெண் பிள்ளைகளுக்கு இந்த முறையை கற்றுக் கொடுக்கணும். என் அருமை மகனே, என் அருமை மகளே, இன்னைக்கு வந்து பெருநாள், பெருநாள் பெருநாளுக்காக குளிப்பது சுன்னா. அது எப்படி குளிக்கணும் முறையை கற்றுத்தர. தொழுகைக்காக உது செய்வதை போல உது செய்து கொள்ளுங்க. அதற்கு முன்பாக பெருநாளுக்காக நான் குளிக்கிறேன், ஈதுக்காக குளிக்கிறேன் என்ற நீயாவை மனதில் நினைத்து கொள்ளுங்க. அதுக்கடுத்து தொழுகைக்காக உது செய்வதை போல உது செய்து கொள்ளுங்க. அதுக்கடுத்து தலையில தண்ணி ஊற்றுங்க. அதுக்கடுத்து வலது பக்கம் இடது பக்கம் உடல் முழுவதுமாக தண்ணீர் ஊற்றி குளிங்க. இதுதான் சுண்ணாவான குளிப்பின் முறை அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்கணும். அல் இக்திசாலு லில் ஈதைன், பெருநாள் இரண்டு பெருநாளிற்காக குளிப்பது சுன்னா. ஹஜ்ஜி பெருநாள், ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள். நான்காவது குளியல் அல் இக்திசாலு இந்தல் இஹ்ராமி பில் உம்ரத்தி வல் ஹஜ்ஜி. உம்ராவின் சமயத்திலும் ஹஜ்ஜுடைய சமயத்திலும் இஹ்ராமுடைய நேரத்தில் குளித்தல். இஹ்ராம் இஹ்ராமுடைய ஆடை அணிவதற்கு முன்பாக குளிக்கக்கூடிய குளியல், மீகாத்தில் குளிக்கக்கூடிய குளிப்பு. அதற்கான ஆதாரம் ஃபஇன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்தஸல லிஹ்ராமிஹி, தன்னுடைய இஹ்ராமுக்காக வேண்டி குளித்தார்கள். எனவே உம்ரா ஹஜ்ஜுக்கு போறவங்க மீகாத்தில் குளிக்கும் போது நபியவர்கள் கற்றுக் கொடுத்த குளிப்பின் முறையை பின்பற்றி குளிப்பது அது சுன்னா. அந்த முறையில குளிப்பது சுன்னா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கட்டாயம் கிடையாது, சுன்னா. ஐந்தாவது சுன்னாவான குசுல், முஸ்தஹப்பான குசுல், அல் குஸ்லு மன் கஸ்ஸல அல் மையித்த, மையத்தை குளிப்பாட்டியவர் குளிப்பது. லிகௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதற்கு ஆதாரமாக நபியருடைய ஹதீஸ் இருக்கிறது. மன் கஸ்ஸல மையித்தன், யார் ஒரு மையத்தை குளிப்பாட்டினாரோ ஃபல் யக்தஸில், அவரும் குளித்து கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் ரவாஹு இப்னு மாஜா, இப்னு மாஜா ரஹ்மஹுல்லா ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வசஹஹுல் அல்பானியு, இமாம் அல்பானி ரஹ்மஹுல்லா அல் இர்வா என்ற நூலில் நூற்றி நாற்பத்தி நான்காவது செய்தியில இந்த செய்தி, இந்த ஹதீஸ் சஹீஹானது என்று கூறியிருக்கிறாங்க.
ஏனைய முஹத்தீஸின்கள் இதை பற்றி வேறு மாற்றமான கருத்து வைத்திருந்தால் அந்த செய்தி கிடைக்குமானால் இன்ஷா அல்லாஹ் அதை நாம் தெரிவிப்போம். இதுவரைக்கும் நாம் பார்த்த வரைக்கும் இந்த புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய செய்தியின் அடிப்படையில் இந்த ஹதீஸ்களை அல்பானி ரஹிமஹுல்லா சஹீஹ் என்று சொல்லியிருக்கிறாங்க. முந்தைய ஹதீஸை ஹசன் தரத்தில் உள்ளது என்பதாக சொல்லியிருக்காங்க. தஈஃபாக இருந்தால் அதை நாம் அமல்படுத்த மாட்டோம், அமல்படுத்துவதற்காக எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஹசன், சஹீஹ் இந்த தரத்தில் உள்ள ஹதீஸுகளை அமலுக்கா அமலுக்காக நாம் எடுத்துக்கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஆனால் இது கட்டாயம் கிடையாது. மையத்தை குளிப்பாட்டினவங்க அவங்க குளிக்க வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. முஸ்தஹப் சுன்னாவான செயலாக இருக்குது. இன்றைய வகுப்பில் முஸ்தஹப்பான சுன்னாவான ஐந்து குளியல் முறைகளை நாம் தெரிந்து கொண்டோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் குளிப்பு கடமையானவர் மீது ஏற்படக்கூடிய சட்டங்கள் என்னென்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய செய்திகளுக்கு மாற்றமான ஏற்ற தகுந்த கருத்துக்கள் இருக்கிறனால இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம பொறுமையாக அடுத்த வகுப்பில் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். கேள்வி கேட்டிருக்கிறாங்க, what is mean by Hasan ஹதீஸ்? ஹசன் ஹதீஸுடைய மீனிங் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. சஹீஹான ஹதீஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் வந்து அறிவிப்பாளர்கள் தொடரானது எந்த ஒரு விமர்சனத்திற்கு உள்ளாகாமல் இரு இடம்பெறக்கூடிய ஹதீஸுக்கு சஹீஹ் என்று சொல்லப்படும். ஹசன் தரத்தில் பார்த்தா அதில் பல ரிவாயத்து பல அறிவிப்புகள் இருக்கும். அது தயீஃபான நிலையில் அதில் வந்திருக்கும். ஆனால் பல பேர் அறிவி பல அறிவிப்புகள் வழியாக அந்த ஹதீஸுகள் இடம்பெறுகின்ற காரணத்தினால் இதை ஹசன் தரத்துக்கு நம்ம கொண்டு செல்லலாம் என்று முஹத்தீஸீன்கள் என்ன செய்வாங்க, அவங்க அதை ஹசன் தரத்தில் சொல்லியிருப்பாங்க. பல அறிவிப்புகள் வருது, மற்ற அறிவிப்புகளை வைத்து பார்க்கும்போது இதை ஹசன் தரத்தில் கொண்டு வரலாம். ஆனால் தயீஃபான அறி அறிவிப்பாளர் தொடரும் இன்னொரு அறிவிப்பில் இடம் பெற்றிருக்கும். இப்போ மற்ற மற்ற அறிவிப்புகளை எல்லாம் ஒப்பிட்டு பார்த்து ஹசன் தரத்தில் சொல்லியிருப்பாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதனால தான் ஹசன்டு இமாம் அல்பானி ரஹ்மஹுல்லா சொல்லியிருப்பாங்க. இன்னும் சில முஹத்திஸீன்கள் அந்த ஹதீஸை இன்னும் கொஞ்சம் ஆய்வு செய்யும் போது அது தஈஃபுடைய தரத்தில் இருக்கிறது என்றும் சொல்லலாம். அல்லாஹ் அலம். எனவே இது வந்து முஹத்தீஸீன்களுடைய முஹத்தீஸீன்களுடைய ஆய்வின் அடிப்படையில் உண்டான செய்தியாகும். இதில் நமக்கு இல்மு கிடையாது. முஹத்தீஸீன்கள் சொல்லக்கூடிய செய்தியை தான் நாம சொல்ல முடியும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
இந்த சஹீஹ், ஹசன், ஹசன் லி கைரிஹி, தஈஃப் போன்ற ஹதீஸ் தொடர்பான அடிப்படைகளை பற்றி கற்றுக்கொள்ளக்கூடிய இல்ம் கல்விக்கு பெயர்தான் உசூலுல் ஹதீஸ் என்று சொல்லப்படும். அதை தனியாக நாம் படிக்கணும். அதை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அதை ஒரு சின்ன ஒரு பாடமாக நம்ம படிக்கலாம். அது ரொம்ப அவசியமானது, ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பாடம் உசூலுல் ஹதீஸ். அதே போல் உசூலுல் ஃபிக்ஹ், உசூலு தஃப்சீர், உசூலு தஃப்சீர்லாம் நம்ம படிக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அவற்றையெல்லாம் படிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். வேற கேள்வி இருந்தால் சொல்லுங்க, தெரிந்தால் இன்ஷா அல்லாஹ் பதில் கொடுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துக்கு நாம் செல்வோம்.